ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இருபத்தி ஆறாவது பாசுரம். இதில் வண்டு வண்டினை தூது விடுகிறாள் பரகால நாயகி. பாசுரம் இப்படி இருக்கு. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை வாய் மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொருகிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு இன்னே சென்னு நீ மருவி அஞ்சாதே நின்னு ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்பிக்காணே. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை வாய் மடுத்து உன் படையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அணியழுந்தூர் நின்றானுக்கு நின்றானுக்கு இன்றே சென்னு நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்பிக்கானே. எங்கே போகணுன்னு சொல்லிட்டார் கரெக்டாக. திருவழுந்தூர் போய் அந்த சுவாமிகிட்ட போய் நீ நின்று பயப்படாமல் மருவி அரி நெருங்கி நீ பயப்படாத, ஓர் மாது நின்னயந்தாள், ஒரு பெண் உம்மை நயந்து இருக்கிறாள் என்று கொஞ்சம் சொல்லிப்பார், இறையே இயம்பிக்கானே அப்படின்னு அந்த பாசுரத்தில் வண்டி என்ன செய்யணும்னு சொல்லிட்டார். மேலே என்ன இருக்கார் பாருங்க. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த பூவை, தேமருவு தேன் நிறைந்த பொழிலிடத்து சோலைப்புறத்தில் மலர்ந்த மலர்ந்திருக்கிற போதை தேன், போதை தேன்னா மலரில் உள்ள தேனை, அதனை வாய் மடுத்து அதனை வாய் வச்சு நீ உறிஞ்சி உன் பெடையும் நீயும், நீ மாத்திரம் குடிக்கலை தேனை, உன்னுடைய பெண் துணையும் குடிக்க வச்சிருக்க அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை, ஏற்கனவே நிறைய தேன் இருக்குது அந்த பொழிலில், அப்புறம் மலர்ந்த இப்போ அந்த தேன்லாம் இல்லை, இப்போ புதுசாக மலர்ந்திருக்கிற அந்த மலர்லேருந்து நீ தேனை உறிஞ்சினாய், நீயும் உறிஞ்சினாய், உன்னுடைய படையும் உறிஞ்சினாள், ரெண்டு பேருமா சேர்ந்து இப்போ என்ன பண்ணாள், பூமருவி இனிதமர்ந்து நல்லா இன்னொரு பெரிய பூவில் போய் உட்காந்துட்டாள் நீங்கள் ரெண்டு பேரும். பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே அப்படின்னா பொறி பொறியிலார்ந்த அப்படின்னு சொன்னால் உன்னுடைய மேனியினுடைய பிரகாசம் அதிகரிக்கிறது. அதாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் தேன் குடித்த அந்த ஒரு திருப்தி, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு கம்பீரம், இதெல்லாம் சேர்ந்து உங்கள் மேனியில் ஒரு பளபளப்பு தெரிகிறது. அதான் பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே, ஆறு கால்களை உடைய வண்டு. இன்னும் சின்ன வண்டெல்லாம் பிடிச்சிருக்க கூடாதா அப்படின்லாம் இது வியாக்கியானத்தில் வருது. அருகால சிறுவண்டு இன்னும் வேகமாக போகும், அதனால தான் அருகால சிறுவண்டை போய் பார்த்து சொல்கிறா பரகால நாயகி. தொழுதேன் உன்னை, உண்மை நமஸ்காரம், உங்கள் ரெண்டு பேருக்கும் நமஸ்காரம் பண்ணுறேன், இல்லை உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன். இதான் பாருங்கள், வண்டை நமஸ்காரம் பண்ணுறா பரகால நாயகி. எதுக்கு எப்படி ம இந்த படிக்க முடியும் உங்களால்? தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை வாய் மடுத்து உன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. எதுக்காக தொடரான்னா இந்த காரியம் தான் பண்ணணும்னு. ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான், பசுக்கூட்டங்களை விரும்பி மேய்த்தவனும் அமரர் கோமான் நித்தியசூரிகளுக்கு தலைவனும். ஆனிரை ஆன் ஆ ஆமருவி நிறை மேய்த்தன்னு இருக்கு, ஆனிரை மருவி மேய்த்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். விரும்பி மேய்த்தான் ஆனிரைகளை, ஆனிரை மருவி மேய்த்த பாசுரம். ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் நித்தியசூரிகளுக்கு தலைவனும் அணிகெழுந்தூர் நின்றானுக்கு திருஎழுந்தூரில் எழுந்திருக்கிற அந்த பெருமான், அந்த பெருமானிடம் ஆ ஆனிரை சரி ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அழகிய திருவழுந்தூரிலே நிற்பவருமான எம்பெருமான் பக்கலில் அணிகெழுந்தூர் நின்றானுக்கு இன்னே சென்னு. இப்பொழுதே போகணும், இன்னே இன்றேன்னு போட்டிருக்கு, இப்பயே கிளம்பி போன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. இன்னே சென்னு நீ மருவி, நீ அருகில் சென்று, அஞ்சாதே பயப்படாமல், அஞ்சாதே முன்னாடி போட்டிருக்கோம், இந்த ஆசாமி ரொம்ப பெரியவன் பக்கத்தில் நம்ம போகலாமோ அப்படின்லாம் யோசனை பண்ணாத, அஞ்சாதே பயப்படாமல் நீ மருவி நின்று அவன் பக்கத்தில் போய் நின்று ஓர் மாது நின்னயந்தாள், ஒரு பெண் பிள்ளை உன்னை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று இறையே சிறிதொரு வார்த்தை இயம்பிக்கானே, இறம் இயம்பிக்கானே சொல்லித்தான் பாரு, சொல்லிப்பார் என்ன நடக்கிறதுன்னு அப்படின்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்? ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அணிகெழுந்தூர் நின்றானுக்கு இன்னேசன்னு நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்பிக்கானே.
அஞ்சாதே நீ மருவி நின்று, பயப்படாமல் அவன் பக்கத்தில் போய் நின்று ஓர் மாது நின்னயந்தாள் அப்படின்னு சொல்லிப்பார். அப்படின்னு சில ஸ்பெஷல் வியாக்கியானம்லாம் இருக்குது. அதாவது அவனுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். நீ சொல்லி பார்த்தாலே என்ன ஆகும், அவனுக்கு அவன்கிட்ட ஒரு ரியாக்ஷன் வரும். ஏன்னா ஒரு மாது நியந்தாள்ங்கிறது அவனுக்கு தெரியும், எந்த பெண்ணை நாம் மயக்கணும்னு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுக்கு உதாரணம் என்னென்னா, ஒரு ஒரு வேடுவன் காட்டுக்கு போகிறான், ராத்திரியில் அம்பை எய்கிறான். அவனுக்கு தெரியும் ஏதோ ஒரு மான் எங்கேயோ அடிபட்டு விழுந்துருத்துன்னு. ஆனால் ராத்திரி அதனால் தேடாமல் காட்டிலேருந்து வெளில வந்துட்டான். அப்புறம் ஊரில் இருக்கிறவன் பேசிக்கிறான், அந்த இடத்துல காட்டில் ஒரு மான் இருக்கான், விழுந்துடுதான், அடிபட்டுட்டான், அந்த இடம் ஏதோ சொல்கிறான். இந்த வேடனுக்கு தெரியும் எந்த மா எந்த மானை எந்த இடத்துல அடித்தோம் அப்படின்னு தெரியும். அது மாதிரி தான் பெருமானுக்கும் ஓர் மாது நிர்ணயந்தாள் என்று நீ ஒரு சிறிய வார்த்தை சொன்னாலே பூர்வம் எந்த பெண் எந்த அவதியில் இருக்கிறாள், தன்னாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று அவனுக்கு தெரியும் அப்படின்னு வியாக்கியானத்தில் சொல்லியிருக்கான். அது வேட்டைக்காரனுக்கு தெரியும் தான் எந்த இடத்தில் மானை அடித்தேன் என்று. அதே மாதிரி தான் எந்த பெண் பிள்ளையை தான் மயக்கினேன் என்று பெருமாளுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. பாசுரம் படிக்கலாமா? தேமரு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேன் அதனை வாய் மடுத்து உன் பிடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அணியெழுந்தூர் நின்னானுக்கு இன்னே சென்னு நீ மருவி எஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தாள் என்று இறையே இயம்பிக்கானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.